வணக்கம். என்டர்டெயின்மெண்ட் Santhi entertainment சேனலுங்க. இன்றைக்கி தலைப்பு வந்து வத்த குழம்பு அண்டு காரக்குழம்பு ரெண்டு மெஷர்மெண்ட்டும் காட்ட போகிறேன். இது வந்து காய் போட்டு வச்சாக்கா காரக்குழம்பு, வத்தல் போட்டு வச்சா வத்தல் குழம்பு. இந்த காய் பார்த்துக்குங்க, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் அண்டு கத்திரிக்காய். எனக்கு காய் நிறைய குழம்புல போட்டால் பிடிக்கும். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் மூணும் போட்டிருக்கேன். அதோடு பாருங்கள், கருவேப்பிலை, தக்காளி, 2 தக்காளி நறுக்கியிருக்கேன், அதையும் ஒன்றா கொட்டிக்கோங்க. அதோட உப்பு 1, 2. நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வாயில் ஊற்றி எந்த ஒரு குழம்பு வச்சாலும் வாயில் ஊற்றி பார்த்தீங்கன்னா தான் உப்பு, உரப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் நல்லா இருக்கான்னு தெரியும். சில பேர் வாயில் ஊற்றி பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் உப்பு உரப்பு சரியாக இருக்கான்னு தெரியாது. அதுக்கு தாளிப்புக்கு வந்து தாளிக்கிற வடகம், இதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்து இதில் குண்டானில் கொட்டிடுங்க. அடுத்தது பூண்டு ஒரு 2 பல்ல நசுக்கிங்க. நசுக்கி மற்ற பூண்டையும் போட்டு நல்லா கலர் வர்ற மாரி பொன்னிறமாக வறுத்து அதையும் எண்ணெயில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி காய் ஒரு ஹாஃப் வேவிச்சு அரை வேக்காடு வேகட்டும். வெந்த அப்புறம் அதுக்கு ஒரு எலுமிச்சங்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சி ஊற்றி மிளகாத்தூள் பாருங்கள் ஒரு அளவுக்கு திட்டமாக. இந்த காரம் சாம்பார்னால் 2 ஸ்பூன் போதும், புளி குழம்புக்கு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். 4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுங்க. அதோட இதில் வந்து வெல்லம் போட்டிருக்கேன், அச்சு வெல்லம் போட்டிருக்கேன். அது வந்து அந்த காரத்துக்கு இனிப்புக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஒத்துமையாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த வத்த குழம்பு பாருங்கள், இந்த வத்த குழம்பு காயை வந்து மறைச்சிடுறேன். கொத்தரங்காய் வத்தை, சுண்டைக்காய் வத்தை, கத்திரிக்காய் வத்தை, 3 வத்தலும் இந்த பூண்டு. அதுக்கு வந்து எண்ணெயை ஊற்றி வடகத்தை முதல்ல பொரிச்சிட்டு முக்கால் பொரியல் பொரியும் போதே பூண்டை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துடுங்க. வறுத்ததுக்கப்புறம் இந்த வத்தல்லாம் போட்டு எண்ணெயில் வருங்க, பொரிஞ்சிடும். பொரிஞ்ச உடனே தக்காளியும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி அதையும் எண்ணெயிலே வதக்குங்க. உடனே 4 ஸ்பூன் மிளகாத்தூளை போட்டு புளியை கரைச்சி விட்டுருங்க. கால் மணி நேரத்தில் 4 கொதிக்கும் போது 4 கரண்டி நல்லெண்ணெயை ஊற்றுங்க. கொதித்ததும் இந்த எண்ணெய் கக்கி வந்துடும். அப்போ வந்து குழம்பு எடுத்து வச்சிங்கன்னா இந்த வத்த குழம்பு வந்து நம்ம வெளியிலே ஒரு 4 நாளைக்கு வெளியிலே வச்சுருந்து சாப்பிட்டா வீணாக போகாது. அதே போல் இந்த புளி குழம்பு வந்து காயெல்லாம் இருக்கிறதுனால அது வெந்ததுனால பூஞ்சங்காலம் பிடிச்சி ஊச வந்துடும். அதனால ஒரு நாள் மறுநாள் மத்தியானம் நல்லா சுண்டை வச்சு எடுத்து பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுங்க. ஒரு நாள் 12 மணி நேரம் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. இது காய் இருக்கிறதுனால அது வீணாக போக சான்சஸ் இருக்குது. வத்த குழம்பு 4 நாளைக்கு வெளியிலே இருக்கலாம், எண்ணெய் மேலே வந்துடும். நீங்கள் பாட்டிலில் போட்டு வெளியூருக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். எல்லாத்துக்கும் தாளிக்கிறதுக்கு இதே ப்ராசஸ் தான். ஆனால் இந்த காய் குழம்பு முருங்கைக்காய் போட்டதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாளைக்கு சாப்பிட்லாம், மறுநாள்லாம் சுண்டை வச்சு தான் சாப்பிட்ணும். இதை வந்து கெட்டியாகவே தொக்கு பதமாக இதை ஒரு நாளைக்கு வைக்கும்போது நான் வீடியோ போடுறேன். இன்றைக்கி காய் போட்ட புளிக்குழம்பு வைக்க போகிறேங்க. இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோவெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோலாம் வரிசலாக வரும். Thank you.